அப்படி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்க என் பிள்ளை ஆற்று தயவுல ஏச்சு வரானா கிடையாது திறமை இருக்கு என் பிள்ளைக்கு முகராசி இருக்கு என் பிள்ள பணம் இருக்கு இறங்குறான் முடியும் நாங்க மக்கள் ஏ தூக்கார வைக்கிறோம் இதுல சும்மா ஓடுற நாய் ஒடியாடுற நாய்க்கெல்லாம் ஒன்னும் வேலை கிடையாது பயப்படுறானுவ வேலை வச்சா பயப்படுறானுவ தமிழ்நாடு என்ன போகுது தமிழ்நாடு மாற போகுது எவன் அவன் அவன் ஊருக்கு சீட்டை கழிச்சுக்கிட்டு திருக்கொலைக்கு வரான் திருச்சிக்காகவும் வர்றான் மெட்ராஸுக்காகவும் வர்றான் எவன் அவன் பிறந்த ஊருக்கு போறானுங்கிறது தெரியாது அதனால இப்ப எல்லாம் அங்க வராத இங்க வராத நீ வரப்படாது நீ வர எதுக்கு வரவானு சொல்ற ஓம் ஊரா தமிழ்நாட்டு ஓம் நீ எங்க இருந்து போனா அவன் வந்து இன்னைக்கு நீங்க எல்லாம் படத்தை வச்சு அரசியல் பேசுறீங்க உங்களுக்கு தெரியுமா என்னமோ என் பிள்ளை விஜய் மொத படம் நாளைய தீர்ப்பு படம் நடிச்சான் நாளைய திருப்பு படம் அடிச்சு அந்த படம் மூணு கிலோ அரிசி போட்டு போட்டா போட்டு நாங்க வாங்கியிருக்கேன் நான் வாங்கியிருக்கேன் முப்பது வருஷத்துக்கு வாங்கியிருக்கேன் நாளையத்திருப்பு படம் அடிச்சு என் மக வந்து இருபத்தி மூணு வருஷம் ஆகுது நாளைய திருப்படம் படம் அப்பவே அரிசியில் அரிசி போட்டு கொடுத்தா பிள்ளை நாங்க வாங்கினோம் இன்னும் நடக்காது செஞ்ச வாங்கிட்டு மக்களை இங்க போனோம் குறந்தா போல கடலாமட்ரு பிள்ளைய கொள்றா அங்க போனா வாத்தியார் பொண்ணு கிடக்குறான் ஓட்டுல பொண்ணு நடக்க முடியல என்ன நடக்குது

இவன் நான் அங்கே போய் நிற்பான் இங்கே போய் நிற்பான் அங்கே வரக்கூடாது இங்கே வரக்கூடாது இவன் வரக்கூடாது அண்ணா சேர்த்துக்கு வரக்கூடாது அந்த இடத்துக்கு வரக்கூடாது தஞ்சாவூர் கூடக்கூடாது விடுறா ஏன் எல்லாம் பயப்படுறானு நீங்கள் வந்துங்க அவன் பயன்தானா கிடையாது இல்ல மக்கள் கூப்பிட்றா பிள்ளைங்களை பார்க்க வரான் உங்களுக்கு என்ன வழி எதுக்கு நீங்கள் பயப்படுறீங்க ஏன் சிலசலப்பு இப்போ நான் ஒரு வாரம் அப்படித்தான் நடக்குது அவர் வந்து படம் நடிக்கிறானா படம் படத்தில் ஆடுறப்பல வந்து நடிச்சுக்காட்ட வந்திருக்கிறானா நீ எந்த படத்துல இருந்த இவன் பேசுறான சீமா இவன் எங்க இருந்தான் இல்ல இந்த ஸ்டாலின் இப்ப உட்காந்து நான் தான் ஆச்சுன்னு என்ன ஆச்சிய யார் ஆச்சு எங்கள் தங்க பணம் அடிச்சு என் தலைவர் என் தலைவி போட்ட பிச்சை இன்னைக்கு நீ வாழ்ற அன்னைக்கு என் தலைவர் ஜெயலலிதா போனா திருக்கோளையில இருப்பேன் இது நடந்துருக்கும் கண்டிப்பா நாங்க போட்ட பிச்சையில என் தாய் என் தலைவர் நடிச்ச பழத்துல நீ வந்து தமிழ் தமிழ்நாட்டை ஏமாத்தி கையில வச்சு வளைய உன் வீட்டு குடும்ப அரசியல் நடக்குது என் எம்ஜிஆர் வந்தாரு குடும்ப அரசியல் அப்படின்னாரு அம்மா வந்தாங்களா பண்ணாங்களா அதே மாதிரி என் பிள்ளைய வரான் பண்ண மாட்டான் நேர்மையான அரசியல் பண்ணுவான் நேர்மையான அரசியல் பண்ணி தலை எழுத்து பாரு அன்னைக்கு தெரியும்பா